தானியங்கள் எல்லாத்தையும் நம்ம வெறுமனே சாப்பிட்றதை விட அதை முளைக்கட்டி வச்சு சாப்பிடும்போது அதில் இருக்க புரதச்சத்து பல மடங்கு ஜாஸ்தி கிடைக்கும். வெயிட் குறையவே மாட்டேங்குது, ரொம்ப குண்டாகிட்டே போறேன்னு கவலைப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா டெய்லியும் இந்த முளைக்கட்டின தானியத்தில் பண்ண தோசையை சாப்பிட்டு வாங்க. ஒரு மாசத்திலேயே உங்க வெயிட் எல்லாம் சரசரன்னு குறைய ஆரம்பிச்சிடும். இதுல சேர்த்திருக்க கருப்புளுந்துல அதிகமான இரும்பு சத்து இருக்கு. நம்ம போன் நல்லா ஸ்ட்ரென்த்தா இருக்கவும் ஹெல்ப் பண்ணும். கொளுத்தவனுக்கு கொல்ல கொடுன்னு பழமொழியே சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு கொள்ளு நம்ம வெயிட் குறைக்கிறதுக்கு சூப்பரா ஹெல்ப் பண்ணும். இது கூடவே பச்சை பயிரும் சேர்க்கிறோம். பச்சை பயிரில் அதிகமான புரோட்டீன் இருக்கு, ரொம்ப நேரம் பசி தாங்கும். முளைக்கட்டின வெந்தயம் நம்ம கொலஸ்ட்ராலையும் பிளட் சுகர் லெவலையும் கண்ட்ரோலாக வச்சுக்க ஹெல்ப் பண்ணுது. இது எல்லாத்தையும் ஒரு த்ரீ டு ஃபோர் டேஸ் நிழல்ல காய வச்சு எடுத்துக்கோங்க. இது கூடவே கருப்பு கவுனி அரிசி சேர்த்துக்கோங்க. இதுல ஏராளமான சத்துக்கள் இருக்கு. வெயிட் குறைக்கிறதுக்கும் ரொம்ப சூப்பராக ஹெல்ப் பண்ணும். ஃபைனலாக இது கூட மிளகு, சீரகம், பூண்டு எல்லாத்தையும் வறுத்து ஆற வச்சு அரைச்சிங்கன்னா ரொம்ப சூப்பரான weight loss sprouts powder ready ஆகிடும். இந்த பவுடரை டெய்லி தோசை மாவில் கலந்து கரெக்டாக ரெண்டு தோசை சாப்பிடுங்க. உடம்புக்கும் ரொம்ப நல்லது, உங்கள் வெயிட்டும் குறையிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். உங்களுக்கு எங்களோட வெயிட் லாஸ் ஸ்ப்ரவுட்ஸ் பவுடர் வேணும்னா ஸ்க்ரீனில் வெப்சைட் அண்ட் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். மறக்காமல் செக் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.